ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம கையில் இருக்கக்கூடிய கைரேகைகளை வைத்து புற்றுநோயை இனி கண்டுபிடிக்கலாம் என புதிய ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கைரேகைகள் வெவ்வேறு வகையான புற்றுநோய்களை ஆரம்ப கட்டங்களில் கண்டறிவதற்கான தனித்துவமான மூலக்கூறுகளை கொண்டிருப்பதா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. நம்ம கைரேகைகள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை அடிப்படையாக கொண்டு அதோட வடிவங்களை கொண்டு 6 வகையான புற்றுநோய்களை கண்டறிய முடியும் என சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், வாய் புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், லுக்கேமியா எனும் இரத்த புற்றுநோய், பிட்யூட்டரி சுரப்பில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் கட்டிகள் ஆகியவற்றை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிய முடியும் என சொல்லியிருக்காங்க. நம்ம மனிதர்களுடைய கைரேகைகள் மிகவும் சிக்கலானது மட்டுமல்லாம தனித்துவமானது. ஒருவருடைய கைரேகையை போல இன்னொருவருடைய கைரேகை இருக்காது. இது நீள்வட்டமாக பல்வேறு முகடுகளால் உருவாக்கப்பட்டது போன்ற வடிவத்தை கொண்டிருக்கின்ற இந்த கைரேகைகளை மாற்றுவது கடினமான விஷயம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கக்கூடிய ஒரு அடையாளமாகவும் கைரேகை இருக்கிறது. அதனால தான் ஒரு நபருடைய தனித்துவமான அடையாள குறியீடுகளில் ஒன்றாக கைரேகை பார்க்கப்படுது. இத்தகைய கைரேகைகளை வைத்துதான் தற்போது புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிய முடியும் என்கிற ஆராய்ச்சியை செய்து முடித்திருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள்.